Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன் மேடம், எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணும், நான் அதுவே கடன் வாங்கி தரேன் தந்திருக்கேன், அப்புறம் வந்து வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், அந்த மாதிரிலாம் சொல்லி எனக்கு எப்படி இந்த கட பண பணத்தை வந்து ரீப்ளே பண்ணணும். அதே மாதிரி இப்போ காலேஜ் சேரும்போது இப்போ காலேஜ் ஃபீஸ்லாம் பயங்கர ஹையாக இருக்குல்ல, டிக்கெட்ஸ் புக் பண்ணுறது, எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது எனக்கு இவ்வளோதான் இருக்குது, பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு டிக்கெட்டுக்கே அப்படின்னு ஒரு ஸ்பெசிஃபிக் தொகை இருக்கும் இல்லையா? அந்த ஸ்பெசிஃபிக் தொகை மேஜராக இப்போ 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 இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் தான் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டணும், அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணும். இப்போல்லாம் அஞ்சாவது ஆறாவதுக்கே நம்ம வந்து லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குற ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது. அதனால அந்த ஃபீஸை கட்டுறதுக்கு அந்த தாய் த தந்தையர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காக ஒரு கடன் வாங்குறது, நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னா அதுக்கான ஃபீஸ் கட்டணும், எங் என்னால் அந்த ஃபீஸை வந்து திரும்ப ரீபே பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை, இந்த தொகையை நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன், இந்த தொகை எனக்கு எப்படியாவது வந்தால் நல்லா இருக்கும், என்னோட கடன் தீரும் அப்படின்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு தொகை. இப்போ அது அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கலாம், இல்லை பத்தாயிரம் ரூபாய் இருக்கலாம், ஈவன் ஐநூறுரூபாவும் கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு டிக்கெட் வாங்கினா ஐநூறுரூபா செலவாச்சு, இது எப்படியாவது இந்த ஐநூறுரூபா எனக்கு கிடைச்சிட்டா போதும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க செலவழிச்சு அந்த குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு திரும்ப வரணும்னு நினைக்கும் பட்சத்துல அந்த அமௌண்ட்டை செலவழிக்கிறதுக்கு முன்னாடியும் செலவழிக்கும் போதும் திரும்ப செலவழிச்சதுக்கு அப்புறமும் மூணு தடவை. அந்த இப்போ வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு முன்னாடியும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டும் போதும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி ஒரு ரெண்டு நாள் கழிச்சும் அப்படி நீங்க எடுத்துக்கக்கூடிய மலர் மருத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைல்ட் ரோஸ். அதாவது எவ்வளோ கட்டுனீங்களோ அந்த அமௌண்ட் மட்டும், ஐம்பதாயிரம் ரூபாய்னா ஐம்பதாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய்னா பத்தாயிரம் ரூபாய், அது மட்டும் உங்களுக்கு கட்டின அமௌண்ட் ஏதாவது ஒரு வழியில வரும். பிரபஞ்சத்துல எவ்வளோ பணம் கொட்டி கிடக்குது, நம்ம கேட்கறதுக்கு மாட்டேங்கிறோம் அவ்வளவுதானே தவிர நிறைய இருக்கு இல்லையா? ஸோ அந்த அமௌண்ட்டு செலவழிச்ச அமௌண்ட் நம்மளுக்கு திருப்பி வர்றதுக்கு அந்த செலவழிக்கிறதுக்கு முன்னாடி, செலவழிச்சுக்கும் போது, செலவழிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு நாள், அந்த மாதிரி நீங்க இந்த வைல்ட் ரோஸுங்கிற மலர் மருத்துவத்தை எடுத்துக்கலாம். இது சுகர் பில்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ட்ராப்ஸாகவும் எடுத்துக்கலாம். பக்கத்து உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி கடையில் நீங்கள் கேட்டு இந்த வைல்ட் ரோஸுங்கிற மலர் மருத்துவத்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. இது எல்லாருமே பயன்படுத்தி டெஸ்ட் ட்ரைட் அண்ட் டெஸ்டடுங்கிற மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணி டெஸ்ட் பண்ணி எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணி டெஸ்ட் பண்ணி இது உங்களுக்கு சொல்கிறோம். டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எங்களுக்கு.